இப்போது இன்றைக்கி நம்ம பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு வைக்க போகிறோம். தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போது பாருங்கள், பாசிப்பருப்பை நல்லா தண்ணியில் அலசி வச்சுருக்கோம். அதை நல்லா பாசிப்பருப்பை வேக வைக்கணும். பாசிப்பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் கீரையை நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு, நான் மண்ணெல்லாம் இருக்கும் அலசிட்டு நல்லா வேக வைக்கணும். அதில் பாசிப்பருப்பு நல்லா வெந்துடட்டும். நம்ம பொன்னாங்கண்ணி கீரையில் பார்த்திங்கன்னா அவ்வளவு சத்துக்கள் இருக்குங்க. கொழுப்பு, புரதம், நார்ச்சத்து, பாஸ்பரஸ்லேருந்து நிறைய விட்டமின்ஸு இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் இருக்குது. இது சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. ரொம்ப குளிர்ச்சி. ஹீட்டான உடம்புக்காரவங்க, இந்த ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையை அடிக்கடி சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. கண்ணுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க பொன்னாங்கண்ணி கீரை. கிடைக்கிறப்ப அடிக்கடி சேர்த்துக்கோங்க. நம்ம பருப்பு வேக விட்டு அதுக்கப்புறமா கீரையை நல்லா அலசிட்டு நம்ம நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு. இப்போ நம்ம கீரையை போடுவோம்.
பசுமையான கீரை தாவரம். இந்த தாவரத்தை
அவ்வளோ சத்து இருக்குங்க பொன்னாங்கண்ணி கீரையில். எல்லா கீரையை விட இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது.
உங்களுக்கு. ஆனால் தாவரம்
ரொம்ப நல்லது உடம்புக்கு.
அப்படின்னா
கட்டு பெருசாக ரொம்ப பெரிய ரேட்டெல்லாம் கிடையாதுங்க. மார்க்கெட்லேயுமே
இது தாவரம்.
ஒரு கட்டு வாங்கினாலே போதும். வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
மனுஷ கண்ணுக்கு அது ஒரு பார்வைக்கும் இது வந்து உணர்த்தும். இது தாவரம். இதுதான் ஒன்றா சேர்த்து
நல்லா வேகட்டும் பருப்பு. இப்போ வந்து நம்ம கீரையை போட்டிருக்கோம். சத்த நேரத்தில் வெந்துடும். கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம சின்ன வெங்காயம் எடுத்து நிறையா அரிஞ்சு வச்சுக்குவோம் போட்டு தாளிக்கிறதுக்கு.
அதெல்லாம் வந்து கெட்ட வாழ்க்கை.
வேகட்டும் கீரை வேக விட்டு வெங்காயம்
ஆனால் இப்போ இருக்கிற ஆளுங்க இது அந்த அளவுக்கு நிற்காது.
மிளகாய் போடலாம்.
மாமிசம் நிற்க முடியாது.
தேவைப்பட்டால் கீரையோட அந்த லைட்டாக பச்சை வாடை இருக்கும், அது சிலருக்கு பிடிக்காது.
ஆனால்
அப்படிப்படுறவங்க லைட்டாக நம்ம வீட்டு மிளகா அப்படியே லைட்டாக போட்டுக்கிறலாம்.
ஒரு நாயோ ஒரு குட்டியோ
இல்லை தேவையில்லைன்றவங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் வந்து வெங்காயம் மிளகா போட்டு தாளிச்சு விட்டு
கொஞ்ச நேரம் கழிச்சு அதுதான் அதோட
சாப்பாட்டில் சுடு சாப்பாட்டிலலாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சரி, இது நல்லா இப்போ வேகட்டும்.
தாவரங்கள்.
இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளிக்க போகிறோம். எண்ணெய் விட்ருக்கோம். ஜீரகமும் கடுகுளுந்தம்பருப்பும் போட்டு தாளிக்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், கீரை நல்லா வந்துருச்சு. நமக்கு தேவைக்கு உப்பு, உங்களுக்கு தேவைப்பட்டால் லைட்டாக வீட்டு பொடி வேணால் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கோங்க தேவைப்படுறவங்க. நான் லைட்டாக போட்டிருக்கேன். ஏன்னா அதை லைட்டாக கீரையோட அந்த பச்சை வாசனை கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், அதுக்காக நான் போட்டிருக்கேன். அது பிடிக்குன்றவங்க போட வேண்டியதில்லை. சரிங்களா? இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். டேஸ்ட்டுன்னா அப்படி இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க இந்த கீரையோட டேஸ்ட்டு. அதுலேயும் நெய்யெல்லாம் விட்டு, என்ன நம்ம பருப்பு போட்டிருக்கோம், நெய்யை விட்டு சாப்பாடில் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவல், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நல்ல வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ எடுத்து நாம் கீரையில் சேர்த்துக்கலாம்.
உப்பு உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா சாப்பாடு அதுவும் சூடாக போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ஊட்டலாம். டேஸ்ட் ஒட்டிக்கிச்சுனாக்கில் விடவே மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கீரை செஞ்சு சாப்பிடுங்க, சரிங்களா? உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. முக்கியமாக ஹீட்டில் அதிகம் ஒர்க் பண்ணுறவங்க இதை அடிக்கடி சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் pandiselvikarthikeyanஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.